ஏறக்குறைய ஒவ்வொரு இளைஞனும் காலையில் கண்ணாடியில் பார்த்து கொண்டு இருக்கிறத கண்டறியறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சித்தலங்களை திரும்பி பார்க்கறது. உங்கள் தோல் நுண்துளைகள் கொண்டது. இது மில்லியன் கணக்கான அப்புறம் மில்லியன் கணக்கான சிறிய சிறிய துளைகள் அல்லது துளைகளால் நிரப்பப்பட்டுள்ளது. தோலில் இந்த துளைகளோட இணைக்கப்பட்ட சுரப்பிகள் வெளியேறிய மஞ்சள் நிற எண்ணெய் பொருளை வெளியிடுது. இது சருமத்தை உயவூட்டுது, அப்புறம் பாதுகாக்குது. செபம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த எண்ணெய் பொருள் முகப்பருக்கான முக்கிய காரணங்களாக ஒன்றா இருக்குது. நம்ம சருமத்தை மென்மையாகவும் நெகிழ்வாகவும் தலைமுடியை பளபளப்பாகவும் வைத்திருக்கிறதுக்கு அவசியம் அப்படின்னாலும் அதை அதிகமாக பயன்படுத்தினா அது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். குறிப்பாக டீனேஜர்களில் டெஸ்டோஸ்ட்ரோன் அப்படிங்கிற செக்ஸ் ஹார்மோனில் பெரிய அளவில் உற்பத்தி செய்யப்படுது. இது சருமத்தோட அதிகப்படியான சருமத்தை வெளியிடுது. சில நேரங்களில் அதிகப்படியான சருமம் துளைகளை அடைச்சிடும். கலவைகளை சேர்ப்பது இறந்த சரும செல்கள். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் சுமார் முப்பதாயிரம் தோல் செல்கள் உதிருது. இந்த தோல் செல்கள் நிறைய துளைகளுக்குள்ளேயே சிந்தப்படுது. தடுக்கப்பட்ட தோல் துளையில பாக்டீரியாவும் இருக்கு. அவை இறந்த சரும செல்கள் அப்புறம் துளைகளுக்குள்ள இருக்கிற அடைப்பட்ட சருமத்தை உணருது. இது துளைகளின் புறணியை சேதப்படுத்தும் நச்சுக்களை உருவாக்குது. இந்த பாக்டீரியாக்கள் வளைந்து வளர்ந்து பெருகும்போது அவை நுண்துளையை சுற்றி இருக்கிற பகுதியை ஆக்கிரமிக்குது. இது ஒரு பாக்டீரியா தொற்றுக்கு வழிவகுக்கும். தடுக்கப்பட்ட துளை ஆரம்பத்துல சிவப்பு நிறமா மாறும். ஏன் அப்படின்னா ரத்தம் தளத்திற்கு விரையுது. இது நம்ம உடல்கள் தொற்று நோய்களுக்கு பதிலளிக்கும் வகையில ஒன்றா இருக்கு. பின்னர் வெள்ளை ரத்த அணுக்கள் தொற்று நோயை எதிர்த்து போராடுறதுக்கு பொறுப்பான ஒரு வகை ரத்த அணுக்களாக இருக்கு. பாக்டீரியாவை அழிச்சு தோல்ல மேற்பரப்புக்கு கீழே உருவாகி இறுதியில இறந்து போகுது. இந்த இறந்த வெள்ளை ரத்த அணுக்கள், இறந்த சரும செல்கள் அப்புறம் சில பாக்டீரியா கூட சேர்ந்து சீழ் அப்படிங்கிற வெள்ளை திரவத்தை உருவாக்குது. அதிகப்படியான எண்ணெய் அப்புறம் இறந்த சரும செல்கள் அடைச்சி துளை திறப்பதை தடுக்கும் போது ஒரு பரு உருவாகுது. இந்த வகை பருக்கள் வெள்ளை புள்ளி அப்படின்னு அழைக்கப்படுது. பிளாக் ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு மற்றொரு வகை பருக்கள் இருக்கு. சருமம் அப்புறம் இறந்த சரும செல்கள் துளைகளை அடைக்கும் போது தோன்றும். ஆனா ஒரு ஒயிட் ஹெட் போன்ற திறப்பு இது இல்லை. துளை அடைச்ச நிலையில அதோட மேற்பரப்பு திறந்த நிலை இருக்கும். இந்த பருக்கள் கருப்பு நிறத்துல தோன்றும். ஏன்னா இறந்த சரும செல்கள் உள்ள மெலினின் காற்றில் இருந்து ஆக்சிஜனோட வினை புரியுது. இது மெலினின் நிறத்தை பழுப்பு நிறத்துல இருந்து கருப்பு நிறமா மாத்துது. ஒரு நாளைக்கு பல முறை சோப்பு அப்புறம் தண்ணியில உங்க முகத்தை கழுவுறது முகப்பருவை குறைக்க ஒரு நல்ல வழியா இருக்கும். அதாவது முகப்பரு வளர்ந்த உடனே எவ்வளவு கழுவினாலும் அதை அகற்ற முடியாது. அந்த நேரத்துல முகப்பரு பாக்டீரியா தொற்று காரணமா ஏற்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா எதிர்ப்பு முகவர்கள் மட்டுமே அதை குணப்படுத்த முடியும். பாக்டீரியா எதிர்ப்பு பொருட்கள் பாக்டீரியாவோட வளர்ச்சியை அழிக்குது அல்லது தடுக்குது. அவை மருந்தகங்களில் ஓவர் the counter கிரீம்கள் வடிவில் கிடைக்குது. இல்லை அப்படின்னா தோல் மருத்துவரால் பதி பரிந்துரைக்கப்படுது. இந்த மருந்துகளில் பலவற்றில் காணப்படுற பொதுவான கலவை பென்சாயில் பைராக்சைடு ஆகும். இந்த மூலக்கூறு ரொம்பவும் பலவீனமான ஆக்சிஜன் பிணைப்பை கொண்டுள்ளது. எனவே இது பாக்டீரியாவில் இருக்கிற மூலக்கூறுகளோட வினைபுரியும் போது அது பென்சாயில் தீவிரவாதிகளாக உடையுது. இணைக்கப்படாத எலக்ட்ரானினுடைய இருப்பு பென்சாயில் ரெடிக்கலை மிகவும் எதிர்வினையாக்குது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா மூலக்கூறினாலும் எலக்ட்ரான்கள் ஜோடியா இருக்கு. நிலையானதா இருக்க தீவிரமானது அதோட தனி எலக்ட்ரானுடைய இணைக்கக்கூடிய எலக்ட்ரானை ஈர்க்கணும். முகப்பரு மருந்துகள்லேருந்து வர்ற தீவிரவாதிகள் பாக்டீரியா புரதங்கள் போன்ற மூலக்கூறுகளோட வினை புரிஞ்சு அவற்றை அழிச்சு பாக்டீரியாவை கொல்றும் போது இது நிகழுது.
பெராக்சைடின் பிற எதிர்வினைகள் மூலக்கூறு ஆக்சிஜனை உருவாக்குது. முகப்பருக்கள்ல இருக்கிற பாக்டீரியா ஆக்சிஜன் இல்லாத நிலையில மட்டுமே உயிர் வாழ முடியும். ஆக்சிஜன் இருக்கும்போது அவை இறக்குது. எனவே முகப்பரு பாக்டீரியாவை அழிக்க இது மற்றொரு வழியா இருக்கு.